நான் சங்கம் தொடங்கிய போது ஒரு பேருந்தில் ஏறி ஊத்தங்கரைக்கு வந்தேன். அங்கே மலர் ராமலிங்கம், கனல் ராமலிங்கம்,
ராமசாமி ராமசாமி
ராமசாமி கவுண்டர், இன்னும் ஒருவர், நாலு பேர் தான் ஒரு பருத்தி குடோன்ல என்னை வரவேற்றார்கள். நாலு பேர் எனக்கு வரவேற்பு. சங்கம் தொடங்கிய போது முதல்ல நான் பிறந்த விழுப்புரம் மாவட்டத்தில் அங்க போகல, இங்க போகணும்னு ஏனோ தோணுச்சு, இந்த மாவட்டத்துக்கு வந்தேன். நாலு பேர் என்னை வரவேற்றார்கள். அந்த பஞ்சி குடோன்ல என்னை உட்கார வச்சாங்க. அதன் பிறகு ஊர் ஊராக போனேன். என் கால்படாத கிராமங்களே இந்த மாவட்டத்தில் இல்லை. ஒரு தரம் அல்ல, பல முறை சுற்றி சுற்றி சுழன்று சுழன்று மக்களை சந்தித்தேன். அவர்களோடு சேர்ந்து சாமசோறு சாப்பிட்டேன், கொள்ளு ரசம்
சாமச்சோறு சாமச்சோறு கொள்ளுறது.
சாப்பிட்டேன். சாமசோறு கொள்ளு ரசம். இது பெரியசாமி வந்திருக்காரு. ஆமா, பெரியசாமியுடைய அந்த கோழி குழம்பு. இப்படி இந்த மாவட்டத்து மக்களோடு இந்த நீங்கள் எப்படி எங்கு சென்றாலும் உலகத்துல இந்த தருமபுரி மன்னனுடைய மண் வாசனை உங்களுக்கு தெரியுமோ, அது போன்று இந்த மாவட்டத்தினுடைய மண் வாசனை என்னவென்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அப்படி உங்களோடு நான் பழகியிருக்கிறேன், உங்களுடைய சுகதுக்கங்களிலே பங்கு கொண்டிருக்கிறேன், உங்களுக்காக போராடி இருக்கிறேன், வாதாடி இருக்கிறேன். ஒரு முறை அல்ல, பல முறை. ஆக இதெல்லாம் பெரிய நீண்ட வரலாறு. இப்போ அந்த வரலாறெல்லாம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும், வயதானவர்களுக்கு தெரியும், இப்பொழுது இருக்க இளைஞர்களுக்கு தெரியாது. ஆனாலும் இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது, இளைஞர்களை அந்த இளைய சக்தியை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு நம்முடைய கட்சியினுடைய கொள்கையை சொல்லி அவர்களை ஈர்க்க வேண்டும். என்ன சொல்ல போனால் அப்பொழுதெல்லாம் சொல்லுவார்கள், படுத்துக்கொண்டே ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. இங்கல்ல, வட மாவட்டம் பிற மா மாநிலங்களில் சொல்லுவாங்க, மற்ற மாநிலங்கள். அதே போன்று இங்கே படுத்துக்கொண்டே இந்த ஐந்து தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அது உங்களால் முடியும். அவ்வளவு சக்தி நம்மிடம் இருக்கிறது. அந்த சக்தியை நீங்கள் அடையாளம் கண்டு, அதிலும் குறிப்பாக மகளிர் வாக்குகள் அதிகம், ஐம்பத்தி ஓரு விழுக்காடு மகளிர் வாக்குகள், ஆண்கள் வாக்குகள் நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு. அதனாலே இந்த தருமபுரி மாவட்டத்து மக்கள் மேலும் விழிப்போடு இருந்து இருபத்தி ஆறு அந்த தேர்தலிலே நாம் மிகப்பெரிய வெற்றியை பிடித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும். நம்முடைய ஆட்சி வர வேண்டும். நம்முடைய ஆட்சி வந்தால் நாம் மேலமும் போய் பத்து புள்ளி அஞ்சு, பத்து புள்ளி ஆறு, பத்து புள்ளி ஏழுன்னு கேட்க வேண்டியது. நமக்கு வேண்டியதை நாம் எடுத்துக்கொண்டு எல்லா சமுதாய மக்களுக்கும், மிக மிக பின்தங்கிய பின்தங்கிய எல்லா சமுதாயங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் நாம் இடஒதுக்கீடு தருவோம், இடஒதுக்கீடு தருவோம். அதனாலே அது எந்த சமயமாக இருந்தாலும் எந்த சமுதாயமாக இருந்தாலும் பின்தங்கிய அந்த மக்களுக்காக தொடர்ந்து பாடுபடுவது நம்முடைய கட்சி தான். அதனாலே தான் நான் பேர் வைக்கும்போது கூட பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி என்று அந்த பெயரை வைத்தேன். மற்ற கட்சிகளுடைய பெயரை நீங்கள் சொல்லி பாருங்கள்.
நான் ஒரு வயதான தாயை கூப்பிட்டு இந்த கட்சியினுடைய பெயரையெல்லாம் சொல்லி, உனக்கு இது என்ன வழங்குதாமான்னு கேட்டேன். தெரியலைங்க, வழங்கலைன்னு. கடைசியிலே பாட்டாளி மக்கள் கட்சி இது தெரியாதா உங்களுக்கு? என்ன கேட்குது, இது தெரியாதா உங்களுக்கு? பாட்டாளி மக்கள்னா உழைக்கிறவங்க, பாடுபடுறவங்க, அதாம்மா அதனால தான் அந்த பேரை வச்சேன் அப்படின்னு சொன்னேன். நல்ல பேரை வச்சீங்க, நல்ல நல்ல பேர் அது அப்படின்னு ஒரு வயதான தாய். ஆக பாட்டாளி மக்கள் கட்சி. அதே போன்று தொலைக்காட்சி வைக்கும்போது கூட ஆரம்பிக்கும் போது நானும் கௌரவ தலைவர் அவர்கள் ஆறு மாதம் அலைந்து அந்த மக்கள் தொலைக்காட்சி, அது மற்ற மற்ற தொலைக்காட்சியெல்லாம் நான் எதுவும் சொல்ல விரும்பல, அது அவங்களுக்கு விரும்பிய பெயரை வச்சாங்க. ஆனால் நான் வைத்த பெயர் மக்கள் தொலைக்காட்சி, பாட்டாளி மக்கள் தொலைக்காட்சி. ஆக எப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழகத்திலே தனி சிறப்பு பெருமை உண்டு. அந்த பெருமையை நீங்கள் மேலும் நிலைநாட்ட வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு நம்மிடம் ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் அதையெல்லாம் முழுமையாக நாம் செய்ய முடியும். எல்லா மக்களுக்கும் செய்ய வேண்டும். மிக முக்கியமானது கல்வி, விவசாயம். கல்வி, விவசாயம். இப்பொழுதெல்லாம் நாம் நான் அடிக்கடி சொல்வது உண்டு, இந்த மும்மூர்த்திகள் சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா மூணு பேரும் எதிரிலே தோன்றி, ராமதாஸ் உனக்கு என்ன வேணும் சொல்லப்பா கொடுக்குறேன் அப்படின்னு என்னை கேட்டா, எனக்கு ஒன்றும் வேணாங்க, ஒரு சொட்டு பெய்யற மழை அந்த தண்ணீர் கடலுக்கு போகக்கூடாது. சரி, ஒரு வரம். இன்னொரு வரம் என்ன? ஒரு சொட்டு மது தமிழ்நாட்டில் சாராயம், அதாவது சரக்கு சரக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் வேற ஏதாவது இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். கொசுறு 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 வரம் என்னன்னு கேட்டார். இப்ப எங்க பார்த்தாலும் கஞ்சா வைக்கிறாங்க, அந்த கஞ்சா எங்கேயுமே இருக்கக்கூடாது. அது ஒரு கொசுறு வரம் கேட்டோம். ஆக இப்படியெல்லாம் மக்களுக்காக, பிள்ளைகளுக்காக, வருங்கால சந்ததிகளுக்காக.